السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கிடைக்க பெற வேண்டுமேயானால் அதற்கு என்னென்ன நல்லறங்கள் இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட நல்ல அமல்கள் அந்த மனிதரிடத்துல இருக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி, நிச்சயமாக எவர் ஈமான் கொண்டு சாலிஹான நற்செயல்களை செய்கின்றார்களோ, கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸ்லா, அவர்களுக்கு விருந்துக்கு இறங்கும் இடம் இடமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் தோட்டங்கள் அவர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறார். யார் சாலிஹான அமல்கள் செய்யறாங்களோ அவங்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சுவனம் நிச்சயம் இருக்கின்றது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த திருமறை வசனத்திற்கு இணங்க சத்திய சஹாபாக்களுடைய நபி தோழர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நாம் பார்ப்போமே. ஆனால் ஏழ்மையிலும் சிறந்த வரமாக அவர்கள் ஜன்னத்தை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சுவனத்தை தான் என்ன செஞ்சாங்க, அதிகமா வேண்டக்கூடியவங்களாக இருந்தாங்க. இந்த உலகத்துல எவ்வளவுதான் இன்பங்கள் இருந்தாலும் கூட, எவ்வளவுதான் சுகங்கள் கிடைத்தாலும் கூட, அதை துச்சமாக கருதி மறுமையினுடைய வாழ்க்கைக்காக, அந்த மறுமையினுடைய வாழ்க்கை உயர்ந்ததாக அமைய வேண்டும் என்பதற்காக வேண்டியும், அந்த நல்லோர்களுடன் சீதவிகளுடன் நாளை மறுமையில் இருக்க வேண்டும் என்கின்ற மகத்தான நற்பாக்கியங்களை கேட்டவர்கள் தான் அந்த சத்திய சஹாபாக்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்புல நம்ம பார்க்கிறோம்.
ரபியா தபனி காபில் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய இந்த ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். மதாரிஜு சாலிகின் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலிலும் சஹீஹ் முஸ்லிம் ஷெரீஃபிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ரபியா தபனி காபில் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரயாணத்திலும் ஊரிலும் என்ன செஞ்சிருந்த தங்கி இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி தண்ணீர் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில நான் இருந்தேன். அவங்களுக்கு எப்பொழுதெல்லாம் தண்ணீர் அவருடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி தேவைப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் எடுத்துக் கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தேன். ஒரு சமயம் கடும் குளிர்காலத்தில் ஒரு நாள் நடுநிசி நேரத்துல, கடுமையான குளிர்காலத்தினுடைய நடுநிசி நேரத்துல மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத் தொழுகைக்காக எழுந்து வாசல் கதவை திறந்து உது செய்ய வெளியே வந்த பொழுது அங்கே சூடாக்கப்பட்ட தண்ணீரோடு நான் என்ன செஞ்சேன், நின்று கொண்டிருந்தேன் அப்படிங்கிறத ரபியா இப்னு காபில் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி இங்கு குறிப்பிட்டு காட்டப்படுகின்றது. அவங்க என்ன செஞ்சாங்க, சுடு தண்ணீரோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக வேண்டி நின்றுட்டு இருந்தாங்க. அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த வெந்நீரை கொண்டு உது செய்து விட்டு உது செய்து தன்னுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ததற்கு பின்பு ஃபகால லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னிடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அதாவது சல், ஏதாவது நீ கேள நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி. இப்ப நம்ம பொதுவா நம்ம உலகத்துல வாழக்கூடிய தருணத்தில் நமக்கு யாராவது ஏதாவது உதவிகள் செஞ்சாங்கன்னா நம்ம என்ன செய்வோம், உனக்கு ஏதாவது வேணும்னு சொல்லுப்பா நான் தர்றேன். இது எல்லாரும் கேட்கறது உண்டு. உனக்கு என்ன வேணும், எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு உதவி செய்திருக்கிறாய், அதற்கு பிரயாசித்தமாக உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம கேட்போம். சிலவங்க என்ன செய்வாங்க, தங்களுடைய தேவைகளை சொல்லுவாங்க, எனக்கு இந்த தேவை இருக்குது, இதை எனக்கு பூர்த்தி செஞ்சு தாங்க அப்படிங்கிறத கேட்பாங்க. அல்லது ஒரு காரியத்தை முடித்து தந்தால் எனக்கு இந்த இதை வாங்கித்தாங்க என்பதாகவெல்லாம் யதார்த்தமா நம்ம கேட்பது வழக்கம். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, தமக்கு பணிவிடை செய்யக்கூடிய ரபியா இப்னு கஅபில் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல கேட்கிறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல், நீங்க ஏதாவது கேளுங்களை நான் தர்றேன் என்பதாக கேட்ட பொழுது ஃபகுல்து, நான் சொன்னேன், அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னah, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எனக்கு உண்ண உணவில்லை. அவங்க சத்திய சஹாபாக்களுடைய நிலைமைகள்லாம் தெரியும் எல்லா மக்களுக்கும், இந்த அளவுக்கு ஏழ்மையில வாழ்ந்தாங்க. ஆனா அந்த ஏழ்மையிலும் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க அப்படிங்கறத நம்ம எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறோம், அறிஞ்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் ரபியா தப்னி காபில் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு உண்ண உணவில்லை, உடுத்த உடை இல்லை, குடியிருக்க வீடு இல்லை, தேவையான அளவு பொருளும் இல்லை, பணமும் இல்லை. ஆகவே இதை அடைந்திட வேண்டும் என்பது என்னுடைய நோக்கமும் அல்ல, என்னுடைய நோக்கமும் இல்லை. எனக்கு வசதி வாய்ப்பு இல்லை, பணம் இல்லை, பொருள் இல்லை, வீடு இல்லை, அதே போன்று உண்ண உணவில்லை, உடுத்த உடை இல்லை. ஆனா இது என்னுடைய நோக்கமும் இல்லை. நீங்க கேட்டபடி எனக்கு இது நோக்கம் இல்லை. அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, யா ரசூலல்லாஹ், நாளை மறுமையில் சுவனத்தில் உங்களுடன் உங்களுடைய நெருக்கத்தோடு உலவும் நற்பாக்கியம் வேண்டும் யா ரசூலல்லாஹ். உங்களோடு நான் சுவனத்துல இருக்கணும், உங்களுடைய நெருக்கத்தோடு நான் இருக்கணும் யா ரசூலல்லாஹ், இதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிறத ரபியா இப்னு கஅபில் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க. கால அவ கைர தாலிக, நீ வேற ஏதாவது கேளுமா என்பதாக கேட்டாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கத்தை கேட்ட உடனே அந்த சஹாபிட்ட வேற ஏதாவது இந்த உலகம் சார்ந்து உனக்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றதை கேளுங்களேன், உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை நீங்க கேளுங்களேன் என்பதாக கேட்ட பொழுது குல்து, நான் சொன்னேன், ஹுவ தாக்க, யார சொல்ல எனக்கு அதுதான் வேணும், எனக்கு உங்களோடு சுவனத்துல இருக்கணும், உங்களுடைய நெருக்கத்தை பெற்ற நிலைமையில இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும், வேற எதுவும் எனக்கு தேவையில்லை. இந்த உலகத்துல எவ்வளவோ சுகங்கள் இருக்கின்றது, எல்லா சுகங்களும் இந்த உலகத்தோடு முடிஞ்சு போகக்கூடியது, எதுவுமே நம்மளோடு வருவது கிடையாது. ஆனா நாளை மறுமையில உங்களோடு உங்களுடைய நெருக்கத்தோடு இருந்தா எல்லாமே எனக்கு கிடைச்சிடும், எல்லா பாக்கியங்களும் கிடைச்சிடும், உங்களோட சுகத்தில் இருக்கக்கூடிய பாக்கியங்களும் எனக்கு கிடைச்சிடும், அதுதான் எனக்கு வேணும் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொன்ன பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால ஃபஅஇன்னி அலா நஃப்ஸிக பிகஸ்ரத்தி சுஜூதி, அல்லாஹ்விற்கு அதிகம் சுஜூது செய்வதன் மூலமாக எனக்கு என்ன செய்யுங்க, நீங்க உதவி செய்யுங்க. உன் வாழ்க்கையில சுஜூது செய்வதை அதிகம் கடைபிடித்து வாருங்கள், அதாவது வாழ்நாள் முடியும் வரை விடாமல் தொழுது வாருங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, தம்மோடு சுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த தோழர் இடத்துல இவ்வாறு சொன்னாங்க, நீங்க அதிகமா தொழுங்கம்மா, உலகத்துல அதிகமா தொழுங்க இன்ஷா அல்லாஹ், அதன் மூலமா அல்லாஹ் என்ன செய்வான், என்னுடைய நெருக்கத்தையும் என்னோட சுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் அப்படிங்கிற அடிப்படையில என்ன செஞ்சாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன, இந்த உலகத்துல நாம சொத்து, சுகங்கள், பதவிகள், ஆசைகள், இன்னும் பலவிதமான இன்பங்களை எல்லாம் நாம் பெறக்கூடிய நாம் மறுமைக்காக வேண்டி அல்லாஹ் விதித்திருக்கக்கூடிய அந்த தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுவிட்டால் எல்லா பாக்கியங்களையும் பெற்றுவிடலாம். மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்வது போன்று யார் நற்செயல்களை செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சுவனம் இருக்கின்றது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றானே. ஆனால் அது நிச்சயம் ஒரு அடியாருக்கு என்ன செய்யும், கிடைக்க பெறும் அப்படிங்கிறது தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாகவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உபதேசத்தின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய பாக்கியமிக்க வாழ்க்கை வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.